ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் நவம்பர் நான்கு. சிவன் தந்தை, ஆசிரியர், குருவாக இருப்பதால் எது நிரூபணமாகிறது? கிருஷ்ணர் யாருக்கும் தந்தையாக ஆக முடியாது என்பது. சத்யுகத்தில் ஏன் குருமார்கள் இருப்பது இல்லை? அங்கு அனைவரும் சத்கதியில் இருப்பதால். துவாபரயுகம் கலியுகம் வரை துர்கதி எனும் போது இங்கு யார் வர முடியாது? கிருஷ்ணர். எது யாருக்கும் தெரியவில்லை. இந்த சிருஷ்டி சக்கரம் சுற்றுகிறதா அல்லது மாறுகிறதா என்பது. சத்தியுகத்தில் ஏன் பரமாத்மாவை நினைப்பது இல்லை? விகாரம் என்ற துக்கம் இல்லாததால். சூட்சும வதனத்தில் உள்ள வேறுபாடு என்ன? அலங்காரங்கள் இல்லை, ஆனால் சித்திரங்கள் காட்டப்படுகிறது. அதையே காட்சியாக காட்டி புரிய வைக்கின்றார். தூய்மையற்றவர்களை தூய்மையாக்கும் இந்த தாய்மார்களை சிவசக்தி என கூறலாம். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
பிரம்மாவிலிருந்து விஷ்ணு, விஷ்ணுவிலிருந்து பிரம்மாவாகவும் பிறக்கிறார்கள். பிரம்மாவிற்கு விஷ்ணு ஆவதற்கு ஒரு வினாடி ஆகிறது. நன்றி. ஓம் சாந்தி.